ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது திருதி. அரசு ஆரம்ப சுகாதாரம் செல்லும் வழியில் நெடுஞ்சாலைக்கு சொந்தமான இடத்தை ஆக்கிரமித்து கட்டியிருந்த குடியிருப்புகள், வணிக வளாகங்கள் இடிப்பு, குடியிருக்கும் வியாபாரிகள் பாதிப்பு. ராணிப்பேட்டை மாவட்டம் பாணாவரம் ஊராட்சியில் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் செயல்பட்டு வருகிறது. இந்த மருத்துவமனைக்கு நாள்தோறும் பல்வேறு கிராமங்களில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் பல்வேறு சிகிச்சைக்காக வந்து செல்கின்றனர். இந்நிலையில் கடந்த மாதம் இருபதாம் தேதி சோளிங்கர் வட்டத்தில் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்ட முகாம் மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. அப்போது ஆட்சியர் பல்வேறு பகுதிகளில் திட்ட பணிகள் குறித்து ஆய்வு மேற்கொண்டார். இந்நிலையில் பாணாவரம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு சென்று ஆய்வு மேற்கொண்டதில் மருத்துவமனைக்கு செல்லும் சாலை குறுகியதாக இருப்பதால் அவசர சிகிச்சைக்காக ஆம்புலன்ஸ் விரைந்து செல்வதற்காக சாலையை விரிவாக்கம் செய்ய ஆக்கிரமிப்புகளை அகற்ற அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். அதன்படி நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமான இடங்களில் ஆக்கிரமிப்புகளை அளவிட்டு இடங்களை குறியீடு செய்து சாலை ஓரத்தில் அமைக்கப்பட்டிருந்த வீடுகள், கடைகள் அகற்றிட ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி வரை காலக்கெடு விதிக்கப்பட்டு கட்டிட உரிமையாளர்களுக்கு நோட்டீஸ் விநியோகித்தனர். இதில் ஒரு சிலர் நோட்டீஸை வாங்காததால் வீட்டின் முன்பக்கம் ஒட்டிச் சென்றனர். மேலும் சிலர் தாங்களாகவே ஆக்கிரமிப்புகளை அகற்றிக் கொண்டனர். இதையடுத்து அறிவித்த கால அவகாசம் நேற்றுடன் முடிந்ததால் இன்று ஆக்கிரமிப்புகள் அகற்றப்படாததால் ஜேசிபி மூலம் சாலை ஓர ஆக்கிரமிப்புகள் அகற்றும் பணி தொடங்கியது. இந்த நிலையில் சோளிங்கர் வட்டாட்சியர் செல்வி தலைமையில் வருவாய்த்துறை, நெடுஞ்சாலைத்துறையினர் பொக்லைன் இயந்திரம் மூலம் ஆக்கிரமிப்புகளை அகற்றினர். அப்போது அப்பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள், வியாபாரிகள் அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அப்போது மனவிரக்தியில் வியாபாரி ஒருவர் இனிப்புகள் அடுக்கி வைத்திருந்த கண்ணாடி ரேக்குகளை சாலை ஓரத்தில் கீழே தள்ளியதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து அதிகாரிகள் வியாபாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி ஆக்கிரமிப்புகளை அகற்றினர். இதில் உதவி ஆய்வாளர் முனீர் பாஷா தலைமையில் காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். ஆம்புலன்ஸ் செல்ல வசதியாக குடியிருப்பு வாசிகளையும் வியாபாரிகளை பாரபட்சமின்றி அகற்றிய நெடுஞ்சாலைத்துறையினர் நடுவில் இருந்த மரத்தை அகற்றாமல் விட்டுச் சென்றது வேடிக்கையாக உள்ளதாகவும், மரத்திற்கு காட்டும் பரிவு கூட மனிதனுக்கு காட்டாதது வேதனை அளிப்பதாகவும் அப்பகுதி மக்கள் வருத்தம் தெரிவிக்கின்றனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.